Hi guys, welcome to CR Love's Sarva. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா வண்டலூர் ஜூக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் வந்தது வேறு வண்டியில், அங்கே பார்க்கிங் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு வந்து வேறு இடத்துல நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து அவங்க வேன் வச்சு எங்களை கூப்பிட்டு போனாங்கங்க. இதுதான் வண்டலூர் ஜூவோட என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போய் பார்த்தா ஒரே கூட்டங்க. அங்கே கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக அங்கங்கே நிற்கிறாங்க. ஏதோ திருவிழாக்கு வந்த மாதிரி இருந்தது பார்க்க. அடிச்சு பிடிச்சி டிக்கெட்டை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு அனிமல்ஸை பார்க்க. நான் லாஸ்ட் டைம் வரும்போது ஃபோன் அலோடு இல்லை, ஃபுட்டு அலோடு இல்லை, வெளியே சாப்பிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. சாப்பாடு கூட வந்து வெளியே சாப்பிட்டு போயிடலான்னு வந்தோம். உள்ளே போய் பார்த்தா கட்டைப்பை, பெட்ஷீட் எல்லாமே தூக்கிட்டு போகிறாங்கங்க. போனோடனே ஷாக் ஆகிட்டோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
உள்ளே வரும்போது எல்லாம் ஆர்வமாக வேகமாக வந்தாங்க. ஆனால் நீங்கள் வெளியே போகும்போது பார்க்கணுமே அவங்க ஃபேஸ் எல்லாம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
உள்ளே போனோடனே விருட்டு விருட்டுன்னு ஓடி போய் மகத்துக்கு ஃபஸ்ட்டு மங்கியை தாங்க காமிச்சோம். மகத்து பார்த்துட்டு என்னடா இது, நம்ம எங்கேயோ ஃபோனில் பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி உத்து உத்து பார்த்தான். எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வர காமிச்சான். அம்மா அங்கே பாரு அங்கே பாரு, டேடி அங்கே பாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பாவங்க, அதுங்களே வெயில் தாங்க முடியாமல் மரத்தில் போய் நிழலுக்கு உக்காந்துட்டு இருந்ததுங்க. என் வீட்டுக்கார்கிட்ட இது என்னங்க குரங்கு வால் இவ்வளோ பெருசு இருக்குன்னு கேட்டால் இதுதான் சிங்கவால் குரங்குன்னு சொல்லிட்டாங்க. பார்க்க என்னவோ வால் சிங்கம் மாதிரி தான் இருந்தது. அடுத்த மங்கியை பார்க்கலான்னு வந்தா அவர் பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டு ஹாயாக படுத்துட்டு இருந்தார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நாங்கள் போனது வந்து லன்ச் டைமுங்க. அனிமல்ஸ்க்கெலாம் வந்து அப்போ தான் ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃப்ரூட்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து சிம்பான்னு ஒரே ஒரு குரல் தான் கொடுத்தாங்க. உள்ளேருந்து ஒரு பெரிய குரங்கு ஒன்று வெளியே வந்ததுங்க. வந்து எங்கேருந்துடா சவுண்டு வருது சுற்றி சுற்றி பார்த்துச்சு. அப்புறம் அந்த குரங்கு அப்படியே நகர்ந்து வந்து உக்காந்துட்டு அவங்க கிட்ட வந்து ஃப்ரூட்ஸ் கேட்டுது கை நீட்டி. அதுவே நீங்களே பாருங்கள் அது எவ்வளோ அழகாக கேட்குதுன்னு சொல்லி. அப்புறம் ஒரு ஆப்பிள் தூக்கி போட்டோடனே அதை எடுத்துகிட்டு போய் அழகாக பெஞ்சு மேலே உட்கார்ற மாதிரி அந்த மரத்து மேலே உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னம்மா ஒத்த கையில் கேட்ச் பிடிக்குது பாருங்க. நீ எப்படி போட்டாலும் நான் ஒத்த கையில் பிடிச்சிட்டு வண்டான்ற மாதிரி இருந்தது.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க.
அப்புறம் அங்கேயே ஒரு சின்ன கிளிக்கு எடுத்துட்டு அடுத்த அனிமலை பார்க்க போயிட்டோங்க. இந்த வெள்ளை மயில் பார்த்தீங்கன்னா என்ன வந்து பாருங்க என்ன வந்து பாருங்கன்ற மாதிரி அழகாக தோகையை விரிச்சு ஆடிட்டு இருந்ததுங்க.
பார்க்கவே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருந்ததுங்க. மகத் இதை பார்த்த உடனே இதை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, ஆனால் இது வேற கலரில் இருக்கே அப்படின்ற மாதிரி என்னை கூப்பிட்டு அம்மா மயில் மயில்னு சொல்லிட்டு 16 வயது நிலை படத்தில் வரா மாதிரி அதில் வர டாக்டர் மாதிரி ஸ்டைலாக சொன்னாங்க. சரி நம்ம கலர்ஃபுல்லான மயிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால், என்னய்யா இங்கே வேலை உங்களுக்கு, கிளம்புங்க கிளம்புங்க, நானே டயர்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த மயில் மூஞ்சி திருப்பி நின்றுச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம பேரட்டெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தா, வெயில் தாங்க முடியலப்பா, அவங்களெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் செவுத்து ஓரத்தில் நின்றுட்டு இருந்ததுங்க. சரி பாவம் எதுக்கு நம்மளும் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னடா மஞ்சள் கொண்ட கிளியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கடா ஆளைய காணோம்னு சொல்லி தேடு தேடு தேடுனா செவுத்துக்கு ஓரமாக உட்காந்துட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மான் தாங்க. ஜாலியாக இந்த வெயிலையும் ஓடிட்டு ஆடிட்டு விளையாடிட்டு இருந்ததுங்க எல்லாமே. அதுக்கப்புறமா மே மாதம் வெயில் மண்டையை கழட்டுதுடான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காந்து ஒரு சின்ன கிளிக்கு எடுத்தோங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது. அடுத்து பார்க்க போகிறது மாடு தாங்க. இது என்னடா நம்ம எருமை மாடே பார்த்தது இல்லையா, இங்கே என்னடா கூட்டு வரேன்னா, இது சாடா மாடு இல்லடி, இதுதான் வந்து காட்டு மாடு, நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் சொன்னார்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அப்புறம் அங்கே இருக்க மேப்பில் வேற என்னென்ன அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு எப்படி போகணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இவர் பார்த்தீங்கன்னா நீர் நாயாம். இவர் தண்ணியில் தான் இருப்பாராம் அதிகமாக. இவர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார், மற்ற அனிமல்ஸ் மாதிரி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மான் தாங்க. இந்த மான் பேர் ஏதோ சொன்னாங்க, தெரியல. பாவம் எல்லாம் வெயில் தாங்க முடியாமல் கூரை கடியில் போய் படுத்துக்குச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா சிங்கராஜா தான் பார்க்க போகிறோம். அவரும் வெயில் தாங்க முடியாமல் நிழல் கடியில் தாங்க படுத்துட்டு இருந்தார், கூரை கடியில். அது பாருங்க ஆம்பளை சிங்கம் படுத்துட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பொம்பளை சிங்கமும் உள்ளே இருந்ததுங்க. அது வெளியே வரல, உள்ளே தான் இருந்தது. ஆனால் இந்த சிங்கம் மட்டும் தான் வந்து, ஆம்பளை சிங்கம் மட்டும் தான் வந்து வெளியே படுத்துட்டு இருந்தது. கிளம்புங்க கிளம்புங்க காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரி அது மூஞ்சி திருப்பி வச்சுட்டு இருந்தது. உங்களுக்கு ஓரளவு தான் தெரியும், சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்ச வரைக்கும் பாருங்கள். சாரி. நடந்து போயிட்டே இருக்கும்போது பின்னாடி இந்த மான் வந்துடுச்சுங்க. ஏதாவது சாப்பிட இருந்தால் போடுங்கண்ணான்ற மாதிரி வந்துடுச்சுங்க. ஐயோ உனக்கு சாப்பாடை போட்டால் அவ்வளோதான், எங்களுக்கு ஃபைனை போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் டானு மணி 1 ஆனதும் வயிற்றுல பெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓரமாக உட்காந்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த எல்லா சாப்பாடையும் வந்து பிரித்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். என் தங்கச்சி புளியோதரை உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வந்தா. எங்கள் அம்மா வந்து கீரை சாதம் கேரட் பொரியல் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் நான் வந்து புதினா சாதம் தாங்க செஞ்சு எடுத்துகிட்டு போனேன்.
அங்கேயே ஓரமாக உட்காந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தெம்பாக சுற்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோங்க. இவ்வளோ பெரிய ஓநாயை நான் பார்த்ததே இல்லைங்க. அதுவும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் எங்கள் எல்லாரையும் வந்து விருட்டு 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 விருட்டுன்னு முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்தது.
என்னடா லுக்கு போடா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்க தாங்க. அதை பார்த்தீங்கன்னா அதோ தெரியுது பாரு மலை அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் காண்டாமிருகம் பார்க்க வந்துட்டோங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசான மாதிரி இருந்தது. ரெண்டும் மாற்றி மாற்றி சண்டை வேற போட்டுக்கும் போல், அடிபட்டு இருந்தது. அங்கங்கே மஞ்சள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப வயசான காண்டாமிருகம் மாதிரி இருந்தது பார்க்க. சாப்பிட்டுட்டு இருந்தது நாங்கள் போனப்போ. அடுத்து வந்து நம்ம யானை சார் தாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து குளிக்க வச்சு கூப்பிட்டு போனாங்களாம். அதனால் அதை குளிக்க வச்சதை வந்து எங்களால் பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் ஜாலியாக நின்றுட்டு வெயிலில் குளிச்சுட்டு நல்லா வெயில் காஞ்சிட்ருக்காங்க. அடுத்து வந்து நீர் யானை தாங்க. டேய் பசிக்குதுடா, எதாவது இருந்தால் போடுங்கடா அப்படின்ற மாதிரி அந்த சைடு சாப்பாடு போடுறவரே நின்று முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு, இந்த சைடு திரும்புங்கப்பா, பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோன்னு சொல்லி ரொம்ப நேரமாக கெஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் அது எங்களை கண்டுக்கிற மாதிரி தெரியல. எனக்கே பசிக்குது, கீழே இருக்கிறதுல எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படியே கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி திரும்பி மூஞ்சி திருப்பி வச்சுருந்ததுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்ன வெயிலு உங்க ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா.
அடுத்து ஒரு கோவக்கார விலங்குங்க. முதல்ல தாங்க எல்லாம் வெயிலில் அங்கங்கே படுத்துட்டு இருந்ததுங்க தண்ணியில். நீங்கள் ஏதோ பண்ணிட்டு போங்கடா, ஆனால் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, எங்களால் வெயில் தாங்க முடியல, நாங்கள் தண்ணியில் படுத்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி படுத்துட்டு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் செம பசியில் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துட்டு இருந்தாருங்க.
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
அடுத்து பாம்பு தாங்க நிறைய பார்த்தேன். இருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு பிக்கு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வெளியே கிங் கோப்ரான்னு போர்டு போட்டிருந்தது. ராஜநாகத்தை முதல் முதல் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, அது பார்த்தா பொந்துக்குள்ளே படுத்துட்டு இருக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் தாங்காதான், அதனால மழை பெய்கிற மாதிரி செட்டப் போட்டு வச்சுருந்தாங்க.